பிழைக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் பணம் என்பது எந்த இடத்துலையும் திருப்தி பெறாது. ஒரு பிள்ளையை பெற்று நல்ல பண்பாடாக வளர்த்தால் அந்த பிள்ளை அதனுடைய தாய் தந்தையை தன்னுடைய அந்திம காலத்தில் 40 நாள் 400 நாளாக இருந்தாலும் தன்னுடைய தாயை தகப்பனை மலஜலம் வாரி கொட்டி அந்த தகப்பனுடைய கடைசி ஆத்மாவை சாந்தி செய்ய நல்ல பண்பாடுள்ள பிள்ளைகள் இந்த மேடையிலேயே வீற்றிருக்கிறார்கள். இது இதனுடைய சிறப்பான பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து 300 முறை அன்னதானம் செய்த இந்த வாலாஜாபாத் பாலாறு லயன் சங்கத்திற்கும் எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த அன்புள்ள நண்பன் கமலக்கண்ணனுக்கும் விஜய் அவர்களுக்கும் நன்றி கூறி, இதுகாலம் என்னுடைய பேச்சை செவிமெடுத்து கேட்ட என் உயிரினும் மேலான என் தமிழ் மக்களை வாழ்த்தி என் இடம் பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு NC Tamilmozhi அவர்கள் எலெக்ஷனில் நின்னா நிச்சயமாக அவர் ஜெயிச்சிடுவாருங்க. ஏங்க எப்படி இருக்கு பாருங்க அவர் பேச்சு. பண்டைய கால மனிதன் 2800 ஆண்டு காலம்னு வாழ்ந்த காலம் இன்றைய காலகட்ட பேப்பரில் வருது. என்ன அழகாக சொல்லிட்டார் பாருங்க. அந்த காலத்தை உழவு தொழில் செய்து குடும்ப உறுப்பினர்களை பெருக்கி நம் வாழ்வாதாரத்தை எப்படி மேல் நோக்கி கொண்டு வந்தாங்க. பணமே இல்லாத கொண்டு வந்தாங்க. பணத்துக்கு பதில் அவங்க செய்த விளைந்த விதை நெல்லுகளை கொடுத்து, எனவே நல்ல கருத்துக்களை பரிமாற்றம் செய்த தமிழ்மொழி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக பணமே என வாதாடும் ஏ முகமது அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இங்கு அமர்ந்திருக்கும் தலைவர் அவர்களே மற்றும் பணம் என்றும் என் கட்சியில் வாதாட வந்திருக்கும் நண்பர்களே, மனம் என்னும் கட்சியில் வாதாட வந்திருக்கும் எனது நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரயில் நண்பர் எல்லாத்தையும் சொல்லிட்டாருப்பா.
உங்கள் அனைவருக்கும் என் மனம் நிறைந்த பணம் நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த செல்வியின் பேர் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரஃபாக தான் இருப்பாங்கன்னு இன்றைக்கி தான் தெரிஞ்சுதுங்க. வந்தவொடனே பாருங்கள், நம்மளை போட்டு பெண்ட் எடுக்கிறாங்க செல்வி. அவங்க நடுவே பாவம் அவர் இருக்கிறத கொஞ்சம் முடி அவரை கேட்டு பதில் சொல்லு, பதில் சொல்லுங்க. அவர் என்னத்த பதில் சொல்லுவார் பாவம், அவருக்கு ஒன்றுமே புரியல. இந்த பதில் சொல்லு, அந்த பதில் சொல்லு, இந்த பதில் சொல்லு. சரிங்க, ஒடிசால ஆக்சிடென்ட் வந்து உண்மை, எல்லாம் பண்ணோம், அப்போ ஹெல்ப் பண்ணாங்க. அது சாதாரண மனித இயல்பு. ஒரு காரில் போகிற போது சாரி தொங்குச்சு, ஆமாம் சாரி தொங்குது. ஸ்கூட்டரில் போகிற போது சைட் ஸ்டாண்டுனா சைட் ஸ்டாண்டு இதுவாகி சொல்லுவோம். அது இயல்பு, அது மனித இயல்பு. சாதாரணமாக நம்ம சொல்கிற மனித இயல்பு. அது வந்து அது ஒரு சேவை மனப்பான்மை எடுத்துக்கினேன். ஒடிசாவில் அஃப்கோர்ஸ் ஆக்சிடென்ட் ஆனாங்கப்பா, எல்லாம் போனோம், சேவை பண்ணோம். அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, அப்படியே விட்டு ஆஸ்பத்திரி சேர்த்து நீங்கள் பாட்டு வந்துட்டு இருப்பீங்க, ரத்தம் கொடுத்துட்டு. அதுக்கப்புறம் யார் அவங்களை ஹெல்ப் பண்ணுறது?
நீங்கள் ட்ரெயின் ஏற்றி அமிச்சா அவங்க ஒரிசாவை போய் செக் பண்ணிட்டு வருவாங்க.
ஒடிசா செக் பண்ணலாம்.
அப்புறம் மாநில அரசும் மத்திய அரசும் இந்த ஃபவுண்டேஷன் சொன்னாங்க, பில்கேட்ஸு மாஸ்க்கு இந்த மாதிரி அமைப்புகள் தான். அவங்க பில்கேட்ஸ் மாஸ்க்கை வந்து சாதாரணமாக சொல்லிடுறீங்க, அங்கே அவங்க கொடுக்குற ஒரு சாப்பாடாக தான் எத்தியோப்பியாவில் இருக்கிற ஏதோ ஒரு ஏழை குடும்பம் உருவாகுது. இங்கே எல்லாம் பணம் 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 தான் அங்கே மெயின். ஓகேங்களா? அடுத்தது அங்கே ஒவ்வொன்றா சொல்லுவோம். குருடருக்கு பணம் தேவை. ஓகே, குருடருக்கு இவங்க என்ன பண்ணாங்க, மேடம் சொன்னாங்க, செல்வி மேடம், குருடர் இருக்கிறாங்களா அவங்கள இந்த சாலையிலேருந்து அந்த சாலையை திரும்ப விட்டு அத்தோட போயிடுவாங்க செல்வி மேடம். அதுக்கப்புறமா அவங்க நிலை என்ன ஆகுறதுங்க, பணம் இருந்தது வச்சுங்க, எங்கிட்ட பணம் இருக்குது வச்சுங்க, 10 கோடி இருக்குது, ஓகே இந்தாப்பா இவர் எத்தனை போய் ஹாஸ்பிட்டலில் சேரு, கண் பார்வை கொடு, கண் பார்வைக்கான எல்லா இதுவும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இங்கேயும் பாருங்க, பணம் தான் நம்மளுக்கு வருது. ஓகே, அடுத்தது தமிழ் மொழி பேசினார் அவர், இன்னும் சங்க காலத்திலே இருக்கிறாருங்க. அவர் சங்க காலம் சங்க காலம் சங்க காலம் போய் இந்த காலத்தை விட்டார். சங்க காலத்தில் வேஷ்டி கட்டிருந்தோம், அந்த காலத்தில் வந்து இப்போ நம்ம பேண்ட்டை போட்டு எல்லாம் கலக்கின்னுக்கிறோம். சங்க காலத்தில் பேசியிருந்தார். பணம் இருந்தால் தான் கெத்து, பணம் இல்லைன்னா நீங்கள் வெறும் வெத்து. சும்மா நாங்காட்டி இங்கே உட்காந்து உட்காந்துட்டு போனோம், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன். பணம் இருந்தால் அவர் சொல்லுவது சார் தான், எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி பணம் இருந்து வச்சுங்க, 50 ரூபாய் இருந்தால் 5 ரூபாய் செலவு பண்ண தோணும். ஒரு 500 ரூபாய் இருந்தால் 5 பேருக்கு காஃபி வாங்கி தருவீங்க. ஒரு 50,000 இருந்தால் ஒரு 500 ரூபாய் ஹோட்டலில் கூப்பிட்டு போயிட்டு சரக்கோட எல்லாம் பண்ணுவீங்க. அது ஒரு விஷயம். அதே மாதிரி 5 லட்சம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம். அது சொல்கிற மாதிரி எல்லாம் பணம் வேணும், பணம் நிச்சயம், மனம் மட்டும் இருக்காது. ஓகேங்களா? அடுத்தது வந்து யார் இவர் நம்ம அடிக்கடி பாட்டு, இந்த பாட்டு பாடிடுறது. மனம் இருக்கும் பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பது. அடுத்த லைன் வாங்க. அவன் கனவில் அவர் வருவாள் யாரு பார்த்து சிரிப்பாள், அவள் கனவில் அவர் வருவாள் யாரு பார்த்து கேட்பாள். ஏங்க அவள் மனம் இருக்கிறவங்களுக்கு அவன் கனவுல வருவா சிரிப்பா, அதோடு சரி முடிஞ்சு போச்சு. நிஜத்துல வாங்க, மனம் இருந்ததுன்னு வச்சுக்க, அவன் கனவுல நேரடியாகவே கூட்டம் வந்துடுவான். குஷ்பூல இருந்து எல்லாத்தையும் ஓகேவா, எல்லா சாத்தியமும் நடக்குது. பணம் தாங்க, பணம் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. பக்கத்தான ட்ரெஸ் போட்டு நிற்கிறீங்களே, ஏன் அந்த காலத்து காந்தி மாதிரி இது போட்டு வர்றது? பணம் இருக்கிறதானே வந்து கட்டு அவர் தாடி வச்சுன்னு அவர் வச்சுன்னு அவர் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக அவர் இன் பண்ணிக்கணும் வராரு எங்கள் தலைவர்.
முகமது மைக்கு நின்று பேசுங்க, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓ கேட்கலையா? ஒரு உணர்ச்சி வேகம் சும்மா காட்டியும் இவங்க பணத்துக்கு தான் எல்லாம் போகிறது. சும்மா காட்டி பேசுறது மனம் மனம் மனம்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. மனம் வச்சுக்கின்னு இல்லாலே இல்லாலும் வேண்டாம், இல்லானே இல்லாலும் வேண்டாம், உலகத்துக்கே தெரியும். அதுக்கு அடுத்தது பிறந்த குழந்தைய பார்க்குற போது நீங்கள் போயிட்டு கண்ணே மணியே நல்லா இருப்பான்னு வச்சுக்கோ, கிட்ட போய் கொஞ்சம் வச்சுக்கோ, அந்த குழந்தை சொல்ல போய் போய் குலோஸ் அப்பம் கோல் கட்டம் போட்டு பல்லு வலிக்கணும்டா இன்னும். இதே ஒரு 100 ரூபாய் அந்த குழந்தைகிட்ட கொடுங்க, பொக்கவாயோட சிரிக்கும். இது இந்த காலத்து இயல்பு, இது ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம சப்ஜெக்ட் வந்துடுவோம், போதுங்களா? பணம் வச்சா பணம் தாங்க. பணம் இருந்தால் தான் 2 பேரும் இந்த உலகம் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் திரும்பி பார்க்கும். ஒன்று பைத்தியக்காரன், 2 நினச்சிக்க நீங்கள் பணக்காரங்க.
பைத்தியக்காரனை கூட நீங்க 10 ரூபாய் போட்டாதான் உங்களை திரும்பி பார்ப்பான் சார்.
ஆமாம், பணக்காரங்க. இந்த உலகம் பைத்தியக்காரியும் பணக்காரன் தான் திரும்பி பார்க்கும். மற்றவங்க யாரும் உங்கள் சட்டையே பண்ணாது. நீங்கள் என்னதான் கொடை வல்ல இருந்தால் நல்ல மனசு இருந்தாலும் உங்களே சட்டை பண்ணாது. ஓகேங்களா? பணம் பெருக்க வந்து பணம் வந்து பண்போடு இருக்கும்போது தான் சேவையை செய்ய முடியும். பணம் அஃப்கோர்ஸ் பணத்தால் தான் நம்ம சேவை செய்கிறோம். ஆனால் பணமும் பண்புள்ளோடு தான் இருக்கணும். சார், நம்ம தலை ஹரிக்குமார் மாதிரி இன்றைக்கு அவர் வந்து இப்போ இந்த ஏறத்தாழ 1 டன் அரிசி இன்னைக்கு கொடுக்குறாரு. இதே மாதிரி பணம் அந்த பண்புள்ளோட இருக்கணும்.
அது கூட மனம் இருக்காதாங்க அவர் கொடுக்குறாரு.
அதான் பண்புள்ளோட இருக்கணும்.
கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
பணமும் பண்புள்ளோட இருக்கணும்.
அப்ப மனத்துக்காக கொஞ்சம் பேசுங்க.
எல்லாமே இருக்கணும். மனசுல கிடையாது, பணம் பண்புள்ள தான் இருக்கணும். இது பாருங்க, பணம் சொன்னா எந்த நியூஸும் ஃபேமஸ் ஆகும். வேற யார் என்னென்ன பேசுனாங்க? ஓகே, அடுத்தது ஒரு இது பாருங்க, பணம் இருந்தாலும் நம்ம எல்லா விதத்தையும் செய்யலாம். என்னென்ன சேவை தெரியுங்களா? தானம் செய்யலாம், தர்மம் செய்யலாம், கொடை செய்யலாம், ஈகை. தானம்னா என்ன? இவங்க பிருந்தா மாதிரி கேட்குறாங்க, நடுவர் தானம் என்றால் என்ன?
தானம் நீங்க உதவி செய்யணும்னு வரும்போது அதான் தானம்.
ஓகே, நானே சொல்லி அவனை கஷ்டப்பட்டு வேணாம். கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் கொடுப்பது தர்மம், பொது உடைமையை கொடுப்பது கொடை, தனக்கு உரியதும் கொடுப்பது ஈகை.
ஆமா,
அது எல்லாம் எப்ப சாத்தியமாகும்?
தனக்கு மிஞ்சிருந்தா தர்மம், தனக்கு மிஞ்சிருந்தா தர்மம்.
அது எப்ப சாத்தியமானா பணம் இருக்கிறவங்கிட்ட தான் இதெல்லாம் சாத்தியமாகும். பணம் இல்லாதவங்க பிச்சைக்காரங்கிட்ட போயிட்டு அவனை போயிட்டு குடா கொடுனா கொடுக்க மாட்டான். ஸோ பணம் இருக்கணும், எல்லாத்துக்கும் பணங்க. பணம் நீங்கள் மூச்சு இந்த மண்டம், இந்த ஸ்டேஜ், அந்த இடம், அந்த பந்தல், அந்த சாமியானா எல்லாம் இந்த உட்காந்து அந்த பெஞ்சு இதெல்லாம் செஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு டிஃபனு, அப்புறம் மத்தியானம் டிஃபனு, எல்லாத்துக்கும் பணம் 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 தாங்க. பணம் தாங்க வாழ்க்கை. பணத்தை சுற்றியே தான் இந்த உலகம் இயங்குது. பூமி பந்து வந்து பணம் என்ற அச்சாணியை சுற்றி தான் இயங்குகிறது. இவங்களுக்கெல்லாம் இன்னும் சரியான பதில் தர எங்களுடைய தலைவர் புலவர் தாக்கு கருணாநிதி அவர்கள், அவர் பேரு தாக்குதல் கருணாநிதி தான். இப்போ வந்து உங்க எல்லாரையும் தாக்க போறாரு. அதை இத்துடன் கொரிய பாலா ஒரு 2 பாட்டு பெல் அடிச்சிட்டாரு. ஓகே, என்னுடைய சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நல்லா செல்வ செழிப்போடு எல்லாம் நல்லா இருங்க.
முகமது அவர்கள் பணத்தை பற்றி மிக சிறப்பாக பேசி அவருடைய ரயில் நண்பர்களை மீண்டும் நினைவு கூர்ந்து பேசி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்து மனமே என்ற சார்பாக லைன் எஸ் வெங்கடேசன் அவர்களை அழைக்கிறேன்.
வாலாஜாபாத் பாலாறு லயன் சங்கம் ஐம்பெரும் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், இப்பட்டிமன்றத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பழனிசாமி ஐயா அவர்களே மற்றும் எங்கள் அணியை சார்ந்த நண்பர்களே, எதிரணியை சார்ந்த எதிர்கட்சிக்காரர்களே, எதிர்கட்சி என்றாலே பணம்.
சட்டமன்றம் ஆகிட்டா இருப்போம்.
உறுப்பினர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் வட்டார தலைவர் அவர்களே, மண்டல தலைவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சேவைக்கு தேவை மனிதனின் மனமே என்ற தலைப்பில் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, பணம் இருந்தால் மார்க்கம் இல்லை. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மனம் தேவை. எந்த ஒரு செயலை செய்ய வேண்டுமானாலும் மனம் வேண்டும். பணத்தை வைத்து என்ன செய்வது? ஆனால் இன்று நடக்கும் சேவையில், நமது வாலாஜாபாத் சங்க சேவையில் ஹரியண்ணன் அவர்கள் 200 நபர்களுக்கு அரிசி தானம் வழங்குகிறார். அது எதனால் வழங்கப்படுகிறது? பணத்தினால் அல்ல. ஏன் அவர் நினைத்தால் பணத்தை அள்ளி கொடுத்து போயிருக்கலாமே.
ஆமா,
அவருடைய மனம்தான் காரணம். ஆனால் அவர் அங்கு சென்று உட்கார்ந்திருக்கிறார். அதுதான் வருத்தம். இன்று 200 குடும்பம் வயிறார சாப்பிட போகிறது. அதற்கு காரணம் மனம். அடுத்து நமது அன்றாட நிகழ்வில் சேவை எவ்வளவு முக்கியம் என்று நாம் இங்கே பார்க்கலாம். நமது லயன் சங்கம் கண் சிகிச்சை முகாம் நடத்தியது. அப்பொழுது நமது ஆபசகம் ஐயா சொன்னார்கள், சங்கத்தில் யாராவது உதவி செய்தால் செய்யுங்கள் என்று. ஆனால் அன்று நம்முடைய லயன் உறுப்பினர் அவர்கள் MP Anand அவர்கள் அன்று காலை கூல்ட்ரிங்க்ஸ் பிஸ்கட் வாங்கி கொண்டு அந்த கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டு அவர்களுக்கு வழங்கினார். இதற்கு என்ன தேவை? மனம்.
மனம். ஏம்பா அந்த நேரத்தில் வந்து உண்மையானதான் வெயில், சரியான வெயில்.
அதற்கு கூல்ட்ரிங்க்ஸு.
நாங்கள் ஒரு 50 பேர் இருக்கோம். அவர் சொன்ன உடனே கார் எடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். அவர் வந்து ஒரு பாராட்டுகள் கொடுக்கலாம்.
அவரு ஸ்கூலுக்கு போகிற பணியை விட்டுட்டு, ஆனால் இது ஒரு மனத்தை வச்சு தான் வந்தாரே கண்டி, பணத்துக்காக வரல.
ஆமாம்,
நல்லா நினச்சி பாருங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அன்றைக்கி பாக்கெட்டில் பணம் இருக்குல்ல. ஏன்னா கூட்டத்தில் இருக்கும் யார் வேணாலும் வாங்கியிருக்கலாம். அந்த மனசு தான் காரணம்.
அந்த பள்ளியின் முதல்வர் வேற, அவர்
பள்ளியின் முதல்வர் அவருக்கு இருக்கிற மனசு பார்த்துக்குங்க. இப்போ பணம் முக்கியம் இல்லைன்றது நல்லா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நமது வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் நேற்று நம்முடைய பேரூராட்சி தலைவர் அவர்கள் அன்பு சுவர் என்று நம்முடைய வட்டார தலைவர் அவர்கள் மூலியம் திறந்து வைத்தார்கள். அந்த அன்பு சுவர் என்ன சொல்லுது? பணத்தையா சொல்லுது? அதில் பணமாக எடுத்து வைக்க போறீங்க? கிடையாது.
சேவை தான்.
நம்ம கிட்ட தேவையில்லாத பொருளை எடுத்து போய் அதில் வைக்க போகிறோம். தேவையானதை எடுத்துக்க போகிறாங்க. அது எங்கே போய் சேருது? சேவையில் சேருது. அதுக்கு என்ன தேவை? மனம். வட்டார தலைவருக்கு அந்த மனசு வந்திருக்குது. அவருடைய வாலாஜாபாத் சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மனசு வந்திருக்குது. அதனால இன்னைக்கு வாலாஜாபாத் மக்கள் பயன்பெற போறாங்கன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு காரணம் மனம், மனம், மனமே தான். நடுவர் அவர்களே, நடுத்தர வர்க்கத்தினர் எப்படி சேவை செய்ய முடியும் என்று நிறைய பேர் நினைக்கலாம். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான், ஒரு சிவத்தொண்டு தான். ராஜராஜ சோழன் வந்து பெரிய கோயில் கட்டினார். அந்த பெரிய கோயிலில் வந்து தன்னால் முடியலனாலும் சரி, அதற்கு வந்து ஒரு ஆயர்குல பெண் வந்து இடையர்குல பெண் அந்த கோயில் கட்ட சிற்பிகளுக்கு பார்த்தீங்கன்னா மோர் கொடுத்தாங்க, தயிர் மோர் கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய சாதனை தான் அது. ஆனால் அதை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய மனம் வேணும். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இல்லை, அவங்ககிட்ட இருக்கிறது அந்த மோரும் தயிரும். இந்த சிவத்தொண்டு செய்யறதுக்கு எல்லாருடைய தாகத்தை செஞ்சு அவங்க வந்து தாகத்தை வந்து தீர்த்தாங்க. அதுக்கு அந்த மன்னர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. கோயில் கோபுரத்தில் இருக்கிற 80 டன் கல் கொண்ட 80 டன் கொண்ட கல்லில் அழகியன பெயர் பொறித்திருக்காரு. பொறித்து அது மேலே இன்றளவும் இருக்குது. அது காரணம் வந்து அவங்களோட சேவை மட்டும்தான். அந்த சேவைக்கு மனம் தான் முக்கியம், பணம் இல்லையே அங்கே. அவங்க கொடுத்த அந்த தயிர் மோர், அந்த சிவத்தொண்டு, அதை பாராட்டுற வகையில் ராஜகோபுரத்தில் மேலே வச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் பணங்களா சொல்லுங்க?
பணம் மனம்தாங்க. அன்னைக்கு அந்த காலகட்டத்தில்
மனம். இந்த மனம் எங்கே வந்திருக்குது? ஒரு இடைச்சிக்குள்ள பெண்கிட்ட இருக்குது. அந்த பெண்ணோட பேர் இன்னைக்கு ராஜகோபுரத்தில் இருக்குது. பல நூறாண்டு காலம் கடந்து போயிருக்குது. 1000 ஆண்டுகள் கடந்தும் அந்த பெயர் அங்கே நிலைத்து நிற்குதுன்னா அது காரணம் மனம் தாங்க. அடுத்து நம்ம அன்னை தெரசா, அவர் சொன்னார், அன்னை தெரசா வந்து பணம் வாங்கிட்டு தான் வந்து சேவை செஞ்சாங்கன்ட்டுன்னு. ஐயா, நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, அந்த சேவை செய்யறதுக்குன்னே ஒரு மனம் வேணும் இல்லையா? தொழு நோய்கள் பிடிச்சவங்களும் சரி, சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவங்களும் சரி, வீட்டிலேருந்து தள்ளி வச்சவங்களும் சரி, இன்னைக்கு அத்தனை குழந்தைகளும் இந்தியா முழுக்க வெளிநாடு முழுக்க நடக்கிறதுனா, அந்த ஒரு தொண்டு நிறுவனம் நடக்குதுன்னா அது காரணம் வந்து அவங்களோட மனம் தான் ஐயா. அவங்களோட மனம் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே நடக்காது. அவங்களுக்கு வந்து நம்மளோட அரசாங்கம் பாரத ரத்னா விருது கொடுத்துருக்குது. ஆனால் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பாரத ரத்னா கொடுப்பாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவங்க வெளிநாடை சேர்ந்தவங்க, ஆனாலும் இவங்களுக்கு போற்றி கௌரவிக்கிறாங்கன்னா அதுக்கு அவங்களோட மனசு தான் காரணம். நடுவர் அவர்களே, அடுத்து நம்முடைய முல்லை பெரியார் அணை எத்தனையோ மாவட்டங்கள் வந்து இன்னைக்கு பயன்பெறுது, விவசாயிகள் பயன்பெறுறாங்க. விவசாயிகள் இல்லைன்னா நம்ம எல்லாம் இல்லை. நம்ம பணம் வச்சிருந்து சாப்பிட முடியுமா? ஒரு வேளை கிடையாது. விவசாயிகள் சேத்துல காலை வச்சாதான் நம்ம வந்து சோத்துல கை வைக்க முடியும். இதுக்கு காரணம் விவசாயியோட மனம் தானே கண்டி, பணம் இல்லை. அந்த வகையில் முல்லை பெரியாரில் அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த ஜான் பென்னி குயிக் இங்கே வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார். அப்போ அவருக்கு இந்த பணி வழங்குறாங்க, கவர்மெண்ட் பணம் ஒதுக்குது. ஆனால் அவரால் கட்ட முடியல. பிறகு அவரோட சொந்த நிலத்தெல்லாம் விற்று, லண்டன்லேருந்து விற்று கொண்டு வந்து நம்ம ஊரில் முல்லை பெரியார் அணையை கட்டி சாதிச்சார். இன்னைக்கு அவருக்கு நம்ம தமிழக அரசு சிறப்பு விருதுல பண்ணி அவர் வந்து கௌரவிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சொந்த ஊரில் அவருக்கு சிலை வச்சு திறந்துருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
சேவை.
அவரோட மனம், சேவை. அவரோட பணத்தை நினைச்சிருந்தாருன்னா அவர் சொந்தமாக ஒரு பசங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கலாமே.
ஆங்கிலேயெல்லாம் அந்த நாட்டில் தமிழ்நாடு வளத்தை கொள்ளை அடிச்சுட்டு போனோம். அந்த வெங்கிலேயன் வந்து நமக்கு அணை கட்டி கொடுத்துருக்கு.
அந்த ஆங்கிலேயர் வந்து நம்ம நாட்டுக்காக சேவை செஞ்சு நம்ம விவசாயிகளை இன்னைக்கு காத்திருக்கிறாருன்னா அது காரணம் அந்த மனம் தான் ஐயா. அந்த மனத்தை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒடிசா ரயில் விபத்து எல்லாரும் வந்து காப்பாத்துறாங்க, போறாங்க வராங்கன்னு சொல்றாங்களே, விபத்து நடந்த உடனே ஒரு பெண்மணி, அந்த அருகாமையில் குடியிருந்த பெண்மணி அந்த இரவு முழுவதும் தவளையில தண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் தண்ணி கொடுத்தாங்க. ஏன் பணத்தை கொடுத்து எல்லாரையும் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்கலாமே, ஏன் தண்ணி கொடுத்தாங்க?
அந்த நேரம் போயிருக்க அந்த நேரம் சேவை.
சேவை, மனம். அந்த தண்ணி கொடுத்து பாருங்க.